ஜட்ஜ் பேங்கோட்
இது என்ன ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ அழகா இருக்கு, பயங்கரமா இருக்குல்ல? வாவ்,
மூஞ்சி அதுக்கு ஆயில் ஆயிடுச்சு.
ரொம்ப சாஃப்டா ம்
காத்தடிக்குதா? தலைவலிக்கா?
கையோட வருது. அம்மே,
மைக்ரேன் ஹெல்மெட்டு போட்டு போட்டு மைக்ரேன்.
ம்
ஹெல்மெட் வெயிட்லெஸ்ஸாக ஹெல்மெட் வாங்க.
விட்டுருக்கு. சரி போ.
இப்போ வானவிலுக்கு என்னதான் அர்த்தம் சொல்றாங்க?
இல்லை, வண்டிக்கு இது வேணும்ல
ஆம்பளையும் ஆம்பளையும் சேர்ந்தால் வானவில்.
ஓ
தினேஷ் மாதிரி.
அதுக்குன்னு இதெல்லாம் வச்சுருக்காங்க. அதில் எல்ஜிபிடி கியூவில் மொத்தம் நூற்றி இருபத்தி மூணு ஜெண்டர் இருக்குது. நீ வந்து ஜெண்டரில் வராதுங்க. அவன் வந்து ஜெண்டருங்கான், ஹார்மோன் மேலே பழி போட மாட்டேங்கான்.
ம் கன்ஃபார்ம்ங்கிறான்.
எனக்கு வந்து ஆம்பளை பார்த்தா மூணு ஆம்பளை தான் ஆகுதுங்க.
ம்
அப்போ அது நீ எதை சொல்லுவ, ஹார்மோனா அவன் தேவை?
வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து வர்க்கலாவுக்கு போகிற இடத்த தான் காமிக்க போகிறேன். ஸோ வந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா மதுரை டு அப்படியே ஸ்ரீவில்லிபுத்தூர், தென்காசி அந்த ரூட்ல வந்தேன். பட் எனக்கு அந்த ரூட்டு பிடிக்கல. அதனால தான் வீடியோ எடுக்க கூட எனக்கு கொஞ்சம் கூட தோணல. ஏன்னா எனக்கு காமிக்கிற எல்லாமே பாசிட்டிவாகவும் இருக்கணும், சுற்றி ரொம்ப இயற்கையாக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த வீடியோ பண்ணுறதுக்கு. இல்லைன்னா அந்த வீடியோ நான் எடுக்கவும் மாட்டேன், அதை போஸ்ட் கூட பண்ண மாட்டேன். ஏனோ தானோ போடுறதுக்கெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை. பட் அதனால தான் இந்த இடத்துல இருந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த இடம் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா தென்காசிலேருந்து நம்மளோட நம்மளோட தமிழ்நாடோட பார்டரு. இங்கேருந்து நம்ம போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ என்னோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நிப்பாட்டினோம், டயர்டாயிட்டு. அப்போ நிப்பாட்டும் போது அந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பசுமையாக இருந்துச்சு. கொஞ்சம் சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. கீழே நிற்கும் காக்கும்போது கீழே இருந்து மரம் வந்து அவ்வளோ ஹைட்டு, சுற்றி ஒரு கல்லை கூட அவ்வளோ ஒரு பச்சை பசேன்னு ஒரு புல்லுலாம் பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. அதே மாதிரி என் ஃப்ரெண்டுகிட்ட எனக்கு ரொம்ப நாள் அந்த வானவிலை பற்றி ஒரு டவுட் லைட்டாகவே இருந்துகிட்டே இருந்துச்சு. அதை நல்லாவே விளக்கம் கொடுத்தான். நீங்களும் ஸ்டார்டிங் எண்ட்லேயே பார்த்துருக்கலாம். ஸோ இப்போ வானவில் வந்து அந்த அளவு பரவிட்டு தாங்க இருக்கு. ரொம்ப கொஞ்சமாலாம் கேட்டிங்கன்னா இல்லை, நிறையாவே. நம்ம பைக்கில் போகும்போதே நிறையா லிஃப்ட் கேட்குறவங்க முக்காசி பேர் வானவிலாக தான் இருக்காங்க. ஸோ பரிமாண வளர்ச்சி இப்படிலாம் மாறிக்குன்றதை பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு இதாக தான் இருக்குது. சில பேருக்கு வானவில்லாம் என்னன்னே தெரியலை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் ஆனால் தெரிஞ்சவங்களுக்குலாம் ஒரு பதட்டம் வருது, என்னடா அது முக்கால்வாசி பேர் நைன்டி கிட்ஸ்க்கு மேலே உள்ளவங்க தான் அந்த நைன்டி இது வானவிலாவே இருக்காங்க. என்னங்கடா டி, ஐயோ ஐயோ. அந்த காலத்துல கா கால் கட்டுன்னு ஒன்று இருந்துச்சு. இந்த காலத்துல டூ கே கிட்ஸ் பண்ற அட்டுழியம் இருக்கு. ஸோ நைன்டி கிட்ஸ் தான் அங்கே பாவம் இருக்குல்ல. என்னமோ அதுல இருந்து நம்ம எப்படியோ மாறுபட்டோம், அதுவே நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியம்தான். ஓகேங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தோம்னா குரங்கு உய் அது நம்மளை பார்த்துட்டு நம்மளை பார்த்துட்டு பயந்து ஓடுது. இவன் என்னடா நம்மளோட பெரும் விலங்கா இருப்பானேன்னு. ஸோ இந்த இடம் எனக்கு ஃபேவரேட்டுங்க. எப்பயுமே இங்கே வரும்போதெல்லாம் அந்த இடத்துல குளிச்சுட்டு தான் போவேன். இந்த இடம் வந்து சீக்கிரமாக போகிறக்காண்டி போகிறோம். இந்த இடத்துல என்ன என்ன தோணும் அப்படின்னா, அந்த சிம்பு படத்தில் வரும் இல்லையா, நான் ஏன் ஜெஸ்ஸியை இவ்வளோ பொண்ணுங்களை விட்டுட்டு ஜெஸ்ஸியை மட்டும் லவ் பண்ணேன், ஸோ ஏன் அப்படின்ற மாதிரி யோசிப்பான். அப்புறம் அவனை தேடி கேரளாவுக்கு வருவான். அப்புறம் அந்த இடத்துல அந்த போட்டு மாதிரி போகிற இடம் அதெல்லாம் பார்த்தா இந்த இடத்துல ஷூட் பண்ண மாதிரி தான் இருக்கும். இந்த அப்படியே இந்த வர தண்ணி பகுதியில் அப்படியே இந்த தென்னை மரம்லாம் அழகாக பயங்கரமாக நிற்கும். ஸோ ஃபோட்டோ ஷூட்டுக்கு அருமையான இடம், குளிக்கிறதுக்குமே ஸ்பாட் சூப்பராக இருக்கும். அங்கே உள்ள மக்களுமே ரொம்ப அன்பாக பழகுவாங்க. ஏன்னா போன டைம் வரும்போது இந்த இடத்துல உள்ளே இறங்கி குளிக்கும்போது அந்த பயலுக்கு சின்ன பயலுக்கெல்லாம் சேர்ந்து, ஆனால் எடுங்கண்ணே சும்மா உள்ளே போங்கண்ணே குளிங்களே, ஒன்றும் ஆகாதுண்ணே, பெரிய ஆழம்லாம் இல்லைண்ணே, நாங்கள் இருக்க முடியலண்ணே அப்படின்னு ரொம்ப மோட்டிவேட் பண்ணி பண்ண இடம் இது. அதனால எனக்கு ஒரு ஃபேவரட்டாக இருந்துச்சு. அதனால தான் இந்த இடத்துல கிளிக் பண்ணிட்டு அப்படியே வண்டி ஓட்ட ஆரம்பிச்சு. ஸோ சித்தன் போக்கு சிவன் பாக்கு மாதிரி போயிட்டே தான் இருக்கு. நல்லாவும் இருக்குது ரோடு. ரோடுக்கு இங்கே குறை சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம ஆரம்பத்தில் வரும்போது தான் குறை சொல்லலாம். ஏன்னா அங்கே இப்போ தான் போட்டுக்கிருக்காங்க, நம்ம அதை குறையும் சொல்லக்கூடாது. வந்த ரூட்டு நம்ம தப்பு. இதே மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணி கேட்குறேன், என்னடா அந்த வர்க்கலா பக்கம் போயிருக்கியே ரோடே சரியில்லைன்னு எல்லாரும் சொல்றாங்களே, ஏன்டா? ஆமாண்டா உண்மைதான், ஆனால் ரூட்டு தான்டா நம்ம எடுத்த ரூட்டு தான் தப்பு. விருதுநகர், சங்கரன்கோவில், தென்காசி அப்படியே பார்டர் பிடிச்சி கேர இது கேரளா அண்ட் வர்க்கலா வந்தால் தான்டா ஈஸியான ரூட்டு. நாங்கள் தான் மிஸ்டேக் பண்ணிட்டோம். ஸோ இன்னுமே வந்து அதை மாற்றிக்கிறோம். ஸோ இப்போ நான் மாற்றிக்கிட்டேன் ஓகே. இதே மாதிரி நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு வர்க்கலா போகும்போது அந்த ரூட்டை தேர்ந்தெடுக்காதீங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் இப்போ தான் இன்னும் ரோடு போடுறாங்க. இன்னும் அது முடிகிறதுக்கு எப்படி ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் கூட ஆகலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய லென்த்தான ரோடு. அதனால அந்த பக்கம் இப்போதைக்கு போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. போகும்போது வரும்போது இந்த பக்கம் நான் சொன்ன விருதுநகர் அண்ட் சங்கரன் கோவில் அப்படியே தென்காசி இந்த ரூட்டை தேர்ந்தெடுங்க. ஸ்பீடாகவும் வந்துடலாம், ரோடும் நல்லாயிருக்கும். சரிங்களா? ஓகே. ஸோ ஒரு இன்ஃபர்மேஷன் நல்லாவே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ வர்க்கலா போயிட்டு என்னென்ன பிளான் பார்த்தீங்கன்னா, அங்கே உள்ள பீச்சை ஃபஸ்ட்டு என்ஜாய் பண்ணி முடிச்சிடணும். அப்புறம் கிளப் கிளிப் வாக்கு, அப்புறம் கிளப்புக்கு போகிறது. ஸோ ஒவ்வொன்றா அப்படியே அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஆனால் நம்ம போன வர்க்கலா போகும்போது நிறைய வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க, ஜடாயு பார்த்துருப்பீங்க, கயாக்கிங் போகிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எந்தெந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பீச்சை முடிச்சிடலாம். ஏன்னா போன டைம் போயிட்டு பீச்சே பார்க்கல. என்னடா அது இவ்வளோ தூரம் வந்துட்டு பீச்சை பார்க்கலன்னா அவசர அவசரமாக வேறு வேறு இடத்துக்கு போகவும் மைண்ட் டைவர்ட் ஆகி இதை மறந்துட்டோம். இந்த இடம் பீச் பார்க்கணும், சன்ரைஸையும் பார்க்கணும், சன்செட்டையும் பார்க்கணும். ஸோ ரெண்டு இதை முடிச்சதுக்கப்புறம் அங்கே உள்ள அந்த கிளிப் வாக்கும் நல்லா காலையில் மார்னிங்கு மார்னிங் அண்டு நைட்டும் நடந்துடணும். கண்டிப்பாக கிளப்புக்குள்ளே போகணும். அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த தடவை குற்றாலத்துக்கு போகணுங்க. என்னங்க குற்றாலம் அருவி குளிச்சாலும் அடங்குமா? ம் அந்த அளவுக்கு உள்ள இடத்த நம்ம வந்து இன்னமும் போகாமல் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போகணும். பாபநாசம் போகணும், கமல் அடித்த படம் அந்த இடத்துக்கும் போகணும் அப்படின்றதான் மொத்த பிளானு. அதனால் அப்படியே ஒன் பை ஒன்னாக அப்படியே உங்களுக்கு வீடியோ நீங்கள் பார்த்துட்டே வருவீங்க. பாபநாசம் பார்ப்பீங்க, அதுக்கப்புறம் அங்கே உள்ள பரோட்டா கடை தென்காசியில் இர்ஃபான் வியூலாம் போய் நாலு வருஷத்துக்கு முன்னாடியே அவ்வளோ ஃபேமஸ், இப்போ எவ்வளோ ஃபேமஸ் இருக்கும். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு தான் இந்த வீடியோ பார்ப்பீங்க. எப்படி ஒவ்வொன்றா ஒன் பை ஒன்றா நீங்கள் பார்க்கலாம். ஸோ varkala வந்தால் இவ்வளோ இடத்த சுற்றி பார்க்கலாமா அப்படின்ற ஒரு ஆச்சரியத்தை தான் கொடுத்துருக்கு. ஸோ நெக்ஸ்ட் ட்ரிப்லலாம் பார்த்தீங்கன்னா மசனக்குடி, நம்ம ஊட்டி வழியாக போய் மசனக்குடி அங்கிட்டலாம் போகணும். அங்கிட்டும் நிறையா பிளேஸ்லாம் இருக்குது, விலங்குகள் அதிகமாக இருக்குது. அதுவும் வந்து நம்ம மனுஷங்களோட பயங்கரமாக பழகுது அப்படிலாம் சொல்கிறாங்க. நேரில் போனால் தான் தெரியும். சும்மா நம்ம வாய் வார்த்தையாக சொல்லக்கூடாது, அவங்க கேட்குறதே நம்ம கேட்கக்கூடாது. கண்ணால் பார்ப்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய், தீயை விசாரிப்பதே மெய் என்ற நம்புறவன் நான். ஸோ நேரில் பார்த்து நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற ஃபுல்லாக varkala தான். varkala வந்தால் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ பேச்சுலராக வாங்க. ஸோ ஃபேமிலியாக வந்தாலும் என்ஜாய் பண்ணக்கூடிய இடம் தான். அதுக்காண்டி அப்படிலாம் இல்லை. பீச்சில் அவ்வளோ ஒரு பயங்கரமாக இருக்கும். நான் போனதுக்கப்புறம் நான் பீச்சை பாருங்கள், அங்கே குழந்தைகளும் சரி ஃபேமிலியும் சரி எவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக எப்போ பார்த்தாலும் ஓடிக்கிட்டு இருக்க ஒரு பீப்புளுக்கு திடீர்னு ஒரு இடத்துல போயிட்டு விளாட்றத பற்றிலாம் அப்படியே குழந்தை தன்மையாக மாறி சில மேனேஜர்லாம் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்கிட்ட அவ்வளோ கோவப்படுவாங்க. ஏதாவது ஒரு டூர் போயிட்டு அங்கே பாருங்களேன், மேனேஜர் குழந்தையாவே மாறிடுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம அந்த இடத்துல தான் பார்க்க முடியும். நான் பார்க்குற பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க. எல்லாமே ரிச் பீப்புளாக இருப்பாங்க. அந்த இடத்துல பார்த்தா குழந்தைகளோட சேர்ந்துட்டு மண்ணை வச்சு விளாண்டுக்கு இருப்பாங்க. அவங்க மேலே மே மண்ணை மேலே போட்டு சமாதி கட்டுவாங்க, சீவ சமாதி மாதிரி. ஸோ நிறையா இதெல்லாம் நடந்துச்சு போன டைம்ஸ். இந்த டைம்லாம் அப்படி நடக்குதா அப்படின்றத நான் ஒன் பை ஒன்னாக பார்க்க ஆரம்பிச்சிடலாங்க. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா காட்டுப்பகுதியில் வந்த ஒரு ஃபீல் இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு கிராமத்து பகுதியில் போகிறோம். கொஞ்சம் ஆனால் மலைப்பகுதி கொஞ்சம் டவுன் ஆன மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்தாலும் ஓட்டுறதுக்கு சும்மா அருமையாக தான் இருக்குது. நான் ஓட்டிக்கிட்டே இருக்கும்போது ஒன்று கவனிச்சேன், வழி மாறி போயிட்டேங்க. ஸோ சடனாக ஏன்னு பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு தான் முன்னாடி லொக்கேஷன் போட்டு போகிறான். என்னோட மைண்ட் செட் இருக்கே சும்மா இருக்க மாட்டேங்குது. ஏதாவது ஒரு நேரத்தில் குரங்கு மாதிரி அங்கிட்டும் இங்கிட்டும் மாறிடுறேன். அவன் கால் பண்ணிட்டு, டேய் நான் போகிற லொக்கேஷன் வேறு, நீ போகிற லொக்கேஷனா, நீ சுற்றிக்கு இருக்கடா சம்மந்தமே இல்லாமல். இல்லைடா இங்கிட்டு தாண்டா வழி போட்டுருந்துச்சு, இல்லைடா நீ சுற்றிட்டடா வா நீ நில்லு நான் வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் பிக்கப் பண்ணிட்டு அப்படியே போய்க்கிருக்கேன். ஸோ இனிமேல் லொக்கேஷன் ஃப்ரெண்டோட குரூப்பாக போகிறோம்னா ஒன்று அவன் பின்னாடி போங்க, இல்லைன்னா நீங்களும் லொக்கேஷன் போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போங்க. அதான் ஸோ பெஸ்ட்டுன்னு சொல்வேன். ஏன்டா அந்த லொக்கேஷன் போர்டு மாட்டுறது இதாயிருச்சு, உடஞ்சிருச்சு. அதே மாதிரி இங்கிட்டு கையில் பார்த்தீங்கன்னா அந்த லிவரோட சப்போர்ட்டுமே உடஞ்சிருச்சு ரீசெண்டாக. அதெல்லாம் மாற்றணும். இதெல்லாம் மாற்றிட்டு அப்புறம் அடுத்த ரைடில் வந்து பர்ஃபெக்டாக நம்மளும் லொக்கேஷன்லாம் போட்டு கரெக்டாக போகணும். இப்போ போகிற இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிட்டியாக இருக்குது. ஏதாவது சாப்பிட்லான்னு தான் தோணுச்சு, எதுவும் சாப்பிட்ற மாதிரி தோணல. ஏதாவது டீ இதை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ சித்தன் போக்கு சிவன் போக்கு தாங்க எப்பயும். வா வானத்தை பார்த்தீங்களே, ஐயோ அப்போக்கப்போ எனக்கு இந்த வானம் பார்க்குறது ரொம்ப பிடிக்க போச்சுங்க. சொல்லப்போனால் இன்னும் கொஞ்ச நாள் ஸ்பேஸுக்கே ட்ராவல் பண்ணாலும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. எல்லாமே சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக ஸ்பேஸுக்கே ஒரு ட்ராவலை போட்டுற வேண்டியதான். இப்போ தான் நிறையா இது அட்வான்ஸாக நிறையா வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எலான் மஸ்க்கு செவ்வாய் கிரகத்துக்கே கொண்டு போறேன் இருக்காப்புல. பார்ப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆக போகுது. என்னையா மாதம் நீ மாட்டும் ஓடிக்கிட்டே கிடக்குற, இன்னும் நாலு மாதம் தாயா இருக்கு. அதுக்குள்ளே தீபாவளி வரப்போகுது, அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரப்போகுது, எனக்கு இருபத்தி ஆறு வயசு ஆக போகுது. இப்படிலாம் வேகமாலாம் ஓடாத, கொஞ்சம் பொறுமையா போ. சின்ன வயசுலலாம் ரொம்ப ஸ்லோவாக போன மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டபக்கு டபக்கு டபக்குன்னு போயிட்டே தான் இருக்குது. கொஞ்சம் மெதுவாக சுத்துங்க பூமியாரே, கொஞ்சம் மெதுவாக சுத்துங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் இங்கே வாரு அடிச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அவனுக்கு பின்னாடி உட்காந்துருக்கேன் பாவங்க. ஏன் சொல்றேன்னா ஜிக்ஸரில் சென்டரில் ஓகே சாக்கப்சர் இருக்கும், நல்லா பஞ்சு போல மெத்த போல இருப்பாப்புல. ஆனால் பேக்கில் உட்காரவனுக்கு தான் தெரியும் பேக் வலி என்னன்னு. ஐயோ பாவங்க. ஏன்னா நான் அப்பப்போ பின்னாடிலாம் உட்காந்து பார்க்கும்போது தெரியும், என்னடா அது சின்ன ஸ்பீடு பிரேக் ஏறினா கூட பயங்கரமாக இடிக்கும். ஏன்னா ரெண்டு சாக்கப்சர்லாம் இல்லை. ஸோ வருங்காலத்தில் நல்ல ரெண்டு பக்கம் வச்சு பாவம் பின்னாடி கோரேட்டராக வரவனுக்கும் பின்னாடி உட்காந்துட்டு வர்றவனுக்கும் ஸோ பெனிஃபிட்டாக இருக்கும். பார்ப்போம் நெக்ஸ்ட் வண்டி அப்டேட் பண்ணும்போது அதையும் பார்த்து வாங்கலாம், சரிங்களா? ஓகே, இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க. கூகுள் மேப்பில் அவன் சொன்னால் இன்னும் ஒரு டூ ஹவர்ஸில் நம்ம போய் அந்த இடத்த ரீச் பண்ணிடலாம் அப்படின்னா. ஸோ ஓகே, டூ ஹவர்ஸ் தானே, நம்ம ஏதாவது ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் ஒரு டீயில் டீ ஷாப்பில் நிப்பாட்டி டீ குடிச்சிட்டு அப்படியே போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான். மொத்தம் பார்த்தீங்கன்னா வர்க்கலாக்கு அங்கேருந்து நம்ம கிளம்புனதுலேருந்து எத்தனை மணி நேரம் ட்ராவல் பார்த்தீங்கன்னா ஆறு மணி நேரம். ஆனாலும் ரெண்டரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா தான் வச்சுக்கணும். ஏன் பார்த்தீங்கன்னா வண்டிக்கும் ஒரு ரெஸ்ட்டு கொடுக்கணும். சடனாக அப்படியே ஓட்டுற அளவுக்கு நம்ம வண்டி ஒன்றும் ஆயிரம் சிசிலாம் இல்லை, நூற்றி ஐம்பது சிசிலே இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது. அதுக்காண்டி நம்ம ஓவராக போட்டு தட்டு தட்டு தட்டினோம்னா அப்புறம் செத்து போகும். அதனால் கொஞ்சம் அதுக்கு ரெஸ்ட்டு கொடுத்து அப்படியே பொறுமையாக போனோம்னா அது நமக்கு பயங்கரமான ஒரு ஒரு பல இடங்களை நமக்கு வந்து கூட்டிகிட்டு போய் காமிக்கும். இல்லைன்னா ஒவ்வொரு நேரத்தை சொதப்பிடுச்சுன்னா சொதப்புனதான். அதே மாதிரி போன டைம் மூணாறு போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளச் கேபிள் ஒரு மாதிரியா இருந்துச்சு. நல்ல வேளை அதெல்லாம் மாற்றினதுக்கப்புறம் இப்படி வண்டி ஓட்டுறேன், கிளச்சு பிடிக்கிறது ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. ஸோ அப்போக்கப்போ சின்ன சின்ன பிரச்சனை வரலாம் அப்போக்கப்போ மாற்றிட்டோம்னா அது பெரிய பிரச்சனையை உண்டாக்குது. இல்லைன்னா கிளச் கேபிளை நான் விட்டுருந்தேன்னா என்னால் கிளச் பிளேட்டே அடியாகும். கிளச் பிளேட்டோட ரேட்டும் கூட, அதை பார்க்குற நேரமும் கூட. அதனால் சின்ன கேபிள் தான், ஒரு நானூறுரூவா தான் ஆச்சு, டக்குன்னு மாற்றிட்டேன். எனக்கு அந்த ஒரு ஷாப் பண்ண டக்குன்னு சொன்னார், தம்பி இப்பெலாம் மாற்றிருங்க இல்லைன்னா வீணாக போகும்ப்பா அப்படின்னாரு. சரி ஓகேண்ணே சொல்லிட்டு அதுவும் மாற்றிட்டேன். மாற்றினதுக்கு அப்புறம் தான் ஆயில் சர்வீஸு, கிளச் கேபிள், அப்புறம் வேறு என்ன மாற்றினேன், இது ரெண்டும் மெயினாக மாற்றி விட்டு ஆ செயின் ப்ராக்கெட் மெயினாக மாற்றினேங்க. அதுவும் நல்லா தெரிஞ்சிருந்துச்சு. அதையும் மாற்றிட்டு கடைசியாக அந்த செயின் ப்ராக்கெட் மாற்றினதையும் கையோடு கொடுங்கண்ணே எடைக்கு போட்டுக்கிறேன்னு. கிலோ பார்த்தீங்கன்னா இப்போ வெயிட்டு இரும்போட ரேட்லாம் இருபது ரூபாய்க்கு மேலே மாறிடுச்சு. அதனால் அது ஒரு பெனிஃபிட் தான். ஸோ வாங்கிட்டு போயிடலாம். இப்போ நான் காமிச்சேன்ல பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்களா இந்த ஹீரோ வந்து நம்ம ஆல்ரெடி தமிழ் படத்தெல்லாம் பார்த்துருப்போம். அவரோட கட் அவுட் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சுங்க. அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு போட்டு அவர் தட்டு தட்டுன்னு தட்டியிருக்காங்க. ரெண்டாவது நிறையா மாடல்ஸ்லாம் ரொம்ப யூஸ் பண்ணுறாங்க இங்கெல்லாம்.
அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு குறையே இல்லை. அப்படியே சைடில் பார்த்துட்டே வந்தீங்கன்னா அது தெரியும். சின்ன சின்ன கிராமத்தில் கூட அட்வர்டைஸ்மெண்ட் நல்லா பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. இப்போ என் ரீசெண்டாக என் ஃபோன் ஃபோனில் என்னோடய ஃப்ரெண்டு கால் பண்ணும்போது என்ன சொன்னான் தெரியுமா? ஆனால் கேரளாவில் தான் நான் இருக்கேன், விவசாயம் இங்கே ஒன்றும் பெரிய லெவல்லாம் இல்லைண்ணே, தென்னை மரம் இருக்குது ஓரளவுக்கு இது. ஆனால் நம்மளோட தமிழ்நாட்டிலனா அதிக உற்பத்தியே நடக்குது. இங்கே என்னென்ன தேயிலை தான், நம்ம டீ குடிக்காமல் கூட இருக்கலாம், ஆனால் சாப்பிடாம இருக்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் நம்பி தானே பல ஊரே இருக்குது. இங்கே சின்னதை வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு திரியிறாங்க. கொரோனா மாதிரி டைம் வரட்டும், அப்போ தான் நம்ம யாருன்னு அவங்க தெரியும் அப்படின்ற மாதிரி இருந்தா. ஸோ அதில் எனக்கு தமிழ்நாடை விட்டு கொடுக்க முடியல. உண்மையாகவே தமிழ்நாடு அவ்வளோ ஒரு பலமிக்கமான ஒரு நாடு. இந்தியாவுமே நல்ல ஒரு பொருளாதாரத்துலையும் சரி, இப்போ காசு பணம் இருக்குது, தங்கம் வாங்குறோம், பைக் வாங்குறோம், கார் வாங்குறோம், ஓகே. அதை தாண்டி அது இல்லாமல் நம்மளால் இருக்க முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது சோறு தண்ணி இல்லாமல் தான் நம்மளால் இருக்க முடியாது. ஸோ அதனால் வந்து இப்பயே நம்ம எல்லாமே சேமித்து வச்சுக்கலாம். ரெண்டாவது நல்ல வளமான நாட்டில் தான் நம்ம இருக்கோம்ன்றதை நம்மளாம் தெரிஞ்சுக்கணும். கேரளான்றது நமக்கு சும்மா ஒரு ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கிறக்காண்டி மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காகவும் அப்படின்னு தான் வரோம். ஆனால் அதுக்காண்டி கூலிங்கும் ஒவ்வொரு இடத்துல மட்டும்தான் இருக்கும். கேரளா மொத்தமே கூலிங்காக இருக்குங்கன்னா வாய்ப்பே இல்லை. கொச்சின்னு எடுத்துக்கோங்க, நீங்கள் போயிருங்க, போனதுக்கப்புறம் தான் தெரியும் என்னடா இப்படி வெயில் அடிக்குதுன்னு. இது ஏசி ரூம் இல்லாமல் உங்களால் இருக்கவே முடியாது, சரிங்களா? ஸோ கேரளா ஒவ்வொரு இடம் மட்டும்தான் ஃபேமஸ், மற்ற எல்லா இடமே ஃபேமஸ்லாம் இல்லை. அங்கேயும் சிட்டிகள்லாம் இருக்குது, கடல் சார்ந்த பகுதியெல்லாம் இருக்குது. அங்கேயும் பயங்கரமான வெப்பமும் இருக்க கூடிய இடம்தான். ஸோ சில நேரங்கள் மட்டும்தான் இந்த மூணாறு, நம்ம இப்போ போகிறோம் இல்லையா இந்த சைடு, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன மலைப்பகுதி, அதனால கூலிங்காக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை. ஸோ வால்பாறையில் கூட ரீசெண்டாக போனால் அவ்வளோ ஒரு மிஸ்ட் இருந்துச்சு, கூலிங்காக இருந்துச்சு. இங்கே என்னடா ஒன்றுமே காணோம், ஆனால் பசுமையாக இருந்துச்சு. அது வேணால் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல வரல. அதுக்காண்டி கேரளாவும் குறை சொல்ல முடியாது. ஸோ ஓகே தான் ம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். வாங்க, ஆனால் என்ஜாய் பண்ணலாம், ஓகேங்களா? ஓகே, வண்டி நிப்பாட்டியாச்சு. ஓகே, கட் கட் பண்ணா இப்போ நம்ம ரூம்ல இருந்தா வெளியே வந்தாச்சு. இப்போ பீச் ஏரியாவுக்கு வந்துட்டேங்க. ஸோ சொல்லப்போனால் நானும் குழந்தைத்தனமாகவே மாற போகிறேன் பார்த்தீங்கன்னா. ஏன்னா சுற்றி அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அதனால நம்மளும் களத்தில் இறங்கி விளையாட ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். ஸோ ஃப்ரெண்ட்ஸுகளோட சேர்ந்து அட்டகாசம்தான்.
என்னடா தண்ணி வர வச்சாங்க, தண்ணி வர வச்சாங்கடா.
மென்டல் பை உள்ள. வேணாம் வேணாம். ஆ நண்டு நிறையா இருக்குடா. வாடா எர்றா. இவன் யார்ரா அவன்? முக்கால் நைட்டு அங்கிருந்து அங்கிருந்து.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கோபுரோவில் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மோடில் வச்சுட்டு அப்படியே வந்து நின்று நானும் என் ஃப்ரெண்ட்ஸு பக்கத்தில் உள்ள எல்லாருமே ஃபோட்டோ ஷூட் பண்ணாங்க. இது வந்து சன்ரைஸ் ஆனதுக்கப்புறம் நடந்துக்குரிய நிகழ்வு. ஆனால் சன் செட்டப்பை எப்படி இருக்குன்றதையும் பாருங்கள். இப்போ நான்லாம் அந்த நின்றுட்டு தான் சுற்றி தான் திரியிறேன். எவ்வளோ ஃபோட்டோ எடுக்கிறேன் பாருங்க, ஒன்றா ரெண்டா, சல்மான் கான் ஷாருக் கான் எல்லா போஸும் எடுக்கிறோம். ஆனால் போஸ்ட்டு போடும்போது தெரியும் சிரிப்பாக இருக்கும். ஆனால் எடிட் பண்ணும்போது ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்கும், ஓகே தான். ஆனால் பட் அலைகள் பயங்கரமாக வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இப்போ சன்செட்டுக்கு வந்திருக்கேன். சன்செட்டோட வியூ பாயிண்ட்டை பாருங்களேன், ரொம்ப மனசுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்தாலும் கண்டிப்பாக வரணும். ஸோ இங்கே உள்ள கல்ச்சர்களும் சூப்பராக தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். போயிட்டு வரேன், பாய்.